திருமாவளவனை தொடர்ந்து இப்போ கம்யூனிஸ்ட் பாலகிருஷ்ணன் அவர்களும் வந்துட்டு எதிர்குரலை வந்து தெரிவிக்கிறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? ஒரு மாற்றம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டு விதமாக பார்க்குறேன். ஒன்று வந்து நீங்கள் தப்பாக எடுத்துக்கூடாது, நான் நக்கல் அடிக்கிறேன்னு. நீ மட்டும் பயங்கரமாக எதிர்ப்பு தெரிவித்து 500 கோடி வாங்கிட்டு போயிடுவ, நான் மட்டும் இங்கே ஜால்ரா தட்டிட்டு சும்மா இருக்கணுமா, எனக்கும் ஒரு 50 கோடி வேணும் அப்படிங்கிறதுக்காக எதிர்ப்பு தெரிவிக்கலாம், நான் இல்லைன்னு சொல்லலை. ஏன்னா அவங்க அடக்கிட்டு இருந்ததே பெரிய விஷயம். கம்யூனிஸ்டுக்கும் திருமாவளவனுக்கும் ஒரே ஒரு சம்பந்தம் இருக்குது, மற்ற கட்சிகளை விட இந்த ரெண்டு பேருக்கு ஒரு சம்பந்தம் இருக்குன்னா கொஞ்சம் மான ரோஷம் உள்ளவங்க, அந்த சித்தாந்த ரீதியாகவும் கொஞ்சம் இயல்பாக இருக்கக்கூடியவங்க, உண்மையிலேயே அந்த அவங்க சார்ந்த சித்தாந்தத்தை அவங்க நம்புறவங்க இந்த ரெண்டு பேரும், கம்யூனிஸ்டும் சரி திருமாவும் சரி. திருமா வந்து அதிகார பகிர்வை தொடர்ந்து பேசுறாரு. ஏன்னா அவர் கட்சி ஓரளவுக்கு, அதாவது நீங்க 2 சீட்டு தான் கொடுப்பீங்கன்னாலும் அவர் கட்சி ஓரளவுக்கு வளர்ந்துருச்சு. வளரக்கூடாது திமுகவை பொறுத்த வரைக்கும். குரோட்டன் ஸ்டடி மாதிரி அப்படியே இருக்கணும், அங்கே தான் இருக்கணும், அங்கேருந்து படரக்கூடாது, ஒன்றும் பண்ணக்கூடாது. இருந்தீங்கன்னா தான் ஒன்று இருக்க விடுவாங்க. மற்றபடி பயங்கரமாக மதிப்பேன் அந்த கதையெல்லாம் சொல்லுவாங்க. ஸோ திருமாவும் கம்யூனிஸ்டும் எதிர்ப்பு குரல் தெரிவிப்பதில் நியாயம் இருக்கிறது. ஆனால் அவர்கள் அடக்கப்படுவார்கள். அந்த அடக்கத்தை மீறி அவர்கள் துளித்தெழுந்து வரணும்னு சொன்னால் இன்னைக்கு அவங்களுக்கு ஒரு நம்பிக்கையாக வந்திருக்கிறது vijay ஐயா வந்து அரசியலுக்கு வருவாருங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. அது உண்மை. ஏன்னா இவங்க நிறைய பேரை பார்த்துட்டாங்க. கடைசியில் ரஜினிகாந்த் கிளம்பி போனார் மாதிரி அந்த மாதிரி ஆகிடக்கூடாதுங்கிறதுனால கொஞ்சம் அமைதியானா இன்னைக்கு நல்லா செட்டில்ட் ஆகியிருக்காங்க. எல்லாருக்கும் 40, 50, 60, 70, 80 வயசு ஆகி போச்சு. பேரம்பிள்ளையெல்லாம் பார்த்துட்டாங்க. இப்போ போய் கட்சி மாதிரி நடுத்தருக்கு வந்தால் என்ன ஆகுறதுன்னு வேண்டாம். பேரன் கேட்பான்ல, நீ எந்த பார்ட்டியில் இருக்கேன்னு. அந்த பார்ட்டியில் இருந்தப்பா அங்கேருந்து ஏதோ கேள்வி கேட்டோடனே வெளில அனுப்பிச்சிட்டாங்க, இப்போ நடு ரோட்டில் நிற்கிறேன்னு சொன்னால் நல்லாவா இருக்கும். ஸோ ஒரு இவர்கள்லாம் படரும் கொடிகள், அதுதான் பிரச்சனை. ஸோ இன்னொரு குச்சி வேணும். அந்த குச்சியாக vijay இருப்பாருங்கிற நம்பிக்கையில் இவங்க பேசுகிறாங்கன்னு நம்புகிறேன். ஆனால் திமுக எதிர்ப்பு அப்படின்னு ஒரு அமைப்பை ஏற்படுத்தி உண்மையிலேயே அவங்க வந்து annamalai மாதிரி ஒரு சீரியஸான சின்சியரான ஒரு விஷயத்தை பார்த்து வருத்தப்படக்கூடிய நேர்மையாக அதை அணுகக்கூடிய ஒரு மனிதனோடு இணைந்து பணியாற்றினாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். வாய்ப்பு கம்மி. ஆனால் திமுகவுக்குள் இந்த மாதிரியான ஒரு சிலுசிலுப்பு வரும்போது டக்குன்னு அதை அதிகார பகிர்வுன்னு சொல்லிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அதிமுகலேருந்து எல்லாம் வாஷ் அவுட் ஆகிடும். அதிகார பகிர்வு நான் ஒத்துக்கிறேங்க, ஒரு அமைச்சர் தானே, உனக்கு சீட்டை நான் தான் கொடுக்கறது, 3 சீட்டு கேட்டேன், போன வாட்டி 2 தான் கொடுத்தேன், வாயை மூட்டு வாங்கிட்டு போனல, அந்த மாதிரி உனக்கு ஒரு அமைச்சரவை கொடுக்குறேன், அதை நீ வச்சு குப்பை கிளறும் அமைச்சர் ஏதோ ஒன்று வச்சுக்கோ, அது கொடுத்துறேன், நீயும் போய் அதிகார பகிர்வுன்னு நல்லா இருந்துட்டாங்கன்னா மேட்டர் முடிஞ்சுச்சு. ஆனால் அதை செய்வதற்கு கூட அவங்களோட ஈகோ தடுத்து அதெல்லாம் முடியாது, நீ பல்லக்கு தூக்கினா கீழே தான் இருக்கணும், மேலெல்லாம் வரக்கூடாது அப்படின்னு நினைக்கிற அந்த எதேச்ச அதிகாரத்தையுடைய திமுக தொடர்ந்துச்சுன்னு சொன்னால் இவங்க வாழ்க்கையை கஷ்டப்படும். ஆனால் அதற்குள்ளேயாவது எடப்பாடி ஐயா டபக்குன்னு மேலே எழுந்திரிச்சு நான் அதிகார பகிர்வு கொடுக்குறேன்னு அவராவது சொல்லணும்.
அதையும் சொல்லலை அப்படின்னா பாவம் கொஞ்சம் மணி அடிச்சிருவாங்க, ஜோதிமணி தங்கமணின்னு எல்லாரும்.
இல்ல, இத நம்ம இப்படிதான் பார்க்கணுமா சார்? பணத்திற்காக தான் அந்த மாதிரி குரல் எழுப்புறாங்க அப்படின்றதான் பார்க்கணுமா?
பணம் ஒரு விஷயம் அப்படிங்கிற அடிப்படையிலேருந்து நீங்கள் பாருங்கள். இப்போ நான் வந்து ஒரு நல்ல உதாரணம் பல முறை சொல்லியிருக்கேன். எனக்கு டிராஃபிக் ராமசாமி ஐயா மேலே ஆரம்பத்தில் இருந்த மரியாதை வேறு, பின்னாடி இருந்த மரியாதை வேறு, அது வேற விஷயம். அவர் வந்து என்ன சொல்றாரு, எனக்கு கட் அவுட்டெல்லாம் வைக்கிறதுக்கு என்கிட்ட பணம் இல்லை 96ல் சொல்றாரு. நான் காலையில் 10 to 11 இங்கே வந்து நிற்கிறேன், 12 to 1 அங்கே போய் நிற்கிறேன், 3 to 4 இங்கே வந்து நிற்கிறேன். கட் அவுட் வைக்கிறதுக்கு என்கிட்ட பணம் கிடையாது, எனக்கு வாக்களிங்க அப்படின்னாரு. நீங்கள் நேர்மையாக அவருக்கு ஓட்டு போட்டிருந்தீங்கன்னா அவர் போய் நல்ல விஷயங்களை செஞ்சுருப்பார். அப்போ நீங்கள் பணம் செலவு பண்ணுறவங்களுக்கு தான் நீங்கள் இது பண்ணுறீங்க. 6 கோடி பேர் வாக்காளர்கள், 10%னா 60 லட்சம், 20,000 கணக்கில் எடுத்துக்கிறாங்க. 12,000 கோடியை திமுக சல்லிஸாக செலவு பண்ணுறாங்க ஒரு தேர்தலுக்கு. நீங்கள் என்ன பண்ண முடியும்? கோமணம் கட்டாத ஊரில் நீங்கள் மட்டும் ராமராஜ் ஜட்டியை போட்டுட்டு என்ன பண்ண போகிறீங்க? நீங்களும் அதையும் கிழிச்சிட்டு போக வேண்டியது. ஸோ பணத்திற்காக பண்ணுவதுங்கிறத விட மரியாதைக்காக பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா பாஜக எதுக்கு இவங்களை சேர்த்துக்க போகுது? பாஜகவோட கம்யூனிஸ்டோ காங்கிரஸோ இணைய முடியாது. ஸோ இந்தியாங்கிறது பாஜக காங்கிரஸ் கம்யூனிஸ்ட் அப்படிங்கிறதோட நின்றுச்சுன்னா அதனுடைய வளர்ச்சி பாதைகள் இன்னும் நல்லா இருக்கும். எல்லா இடத்துலையும் இந்திரா காந்தி அம்மா பண்ண தப்புனால நிறைய சில்லறை தேவதைகள் எல்லாம் உருவாக்கிட்டாங்க.
Vijay அவர்கள் என்னதான் அரசியல்ல வேகம் எடுத்திருந்தாலும் சில கேலி கிண்டல்கள் அவர் மேல இருக்கதான் சார் செய்யுது. அப்படி இருந்தாலும் இப்போ கொள்கையில வந்துட்டு மாறுபடுகிறாரா சார்? ஆளுநரே வேண்டாம்னு சொல்லி மாநாட்டில் ஒரு தீர்மானம்லாம் நிறைவேற்றிருந்தாரு. இப்போ ஆளுநரை சந்திச்சு சட்ட ஒழுங்கு சம்பந்தமா மனுலாம் கொடுத்திருக்காரு.
திமுக என்ன பண்ணுச்சோ அதுதானே பண்றாரு. திமுக என்ன பண்ணும்? ஆளும் கட்சியில் இல்லைன்னா ஆளுநர்கிட்ட தான் போகும். ஆளுங்கட்சியாக இருந்தால் எவனையும் மதிக்காது. நம்பர் 1. கேலி பண்ணுறதுங்கிறது தமிழ்நாட்டில் தொடங்கி வச்சது வந்து ஈவே ராமசாமி ஐயா. தனக்கு மேலே இருந்தவங்களெல்லாம், அவருக்கு பணம் இருந்தது, நல்ல செல்வந்தர் அவர். எல்லாரும் இப்படி கூட கும்பிடு போட்டே பழக்கமா, யாராவது ஒரு கெத்தாக நடந்தாலோ அல்லது ஒரு அறிவார்த்தவன் இப்படி பார்க்காம ஒதுங்கிட்டாலே ஒரு கோபம் வந்துடும். அவர்லேருந்து அண்ணாதுரையிலேருந்து இப்போ அண்ணாதுரை ஐயாலேருந்து கருணாநிதி ஐயாலேருந்து எல்லாருமே தனக்கு மேலே இருக்கிறவனை அசிங்கப்படுத்தி, சிறுமைப்படுத்தி, கேவலப்படுத்தி, ஏளனப்படுத்தி, மட்டுப்படுத்தி அவன் செய்கிற சின்ன விஷயத்த வெளியில சொல்லி, ஒரு முறை சோ ஐயாவை பற்றி ஒரு கேள்வி கேட்குறாங்க, கி வீரமணி கிட்ட கேட்குறாங்க. கி வீரமணி என்ன சொல்றாரு, அது என்ன லொக்க லொக்குன்னு இழும்பிக்கிட்டு ஒரே சத்தம், இது என்ன அசிங்கமா இருக்குங்கிறார். இவன் போய் இவரை ஒரு அறிவாளின்னு நினச்சிக்கிட்டு ஒரு அறிவாளி பேசுனதை பற்றி பேட்டி எடுக்கிறதுக்கு போயிருக்கான். இவர் புத்தி எங்கே போயிருக்குதுன்னா அவன் இரும்புறாருங்கிறதுல. இப்படித்தான் கேவலப்படுத்துவாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன தெரியுமா, அது ஒரு பழைய கதை தான், ராமகிருஷ்ண பரமஹம்சர் சொன்ன கதை. ஐயா நான் சாகக்கூடாது, அதுக்கு எனக்கு ஒரு மந்திரம் சொல்லி கொடுங்கிறான். நான் அந்த மந்திரத்தை உனக்கு சொல்லி கொடுக்குறேன், ஆனால் அந்த மந்திரத்தை சொல்லும்போது நீ குரங்க நினைக்கக்கூடாதுங்கிறார்.
அந்த ஞானி. ஒரு வாரம் கழிச்சு ஓடி வரான். ஐயா என்னால் அந்த மந்திரத்தை சொல்லவே முடியல, எங்கே பார்த்தாலும் குரங்காவே இருக்கு அப்படின்ற. வாழ்க்கை பூரா குரங்கையே பார்க்காதவன் இப்படி சொன்ன உடனே, இப்போ இந்த பங்களால பூதம் இருக்குன்னு உடனே உங்களுக்கு ஒரு இருட்டை பார்த்த உடனே வடிவேல் மாதிரி கூட நீங்கள் பயப்படுவீங்களே, அந்த மாதிரி எதையாவது ஒரு டேங்கிங் பண்ணி ஒவ்வொருத்தர் மேலேயும் அவனை அசிங்கப்படுத்த வச்சிருவாங்க. அந்த கேவலமான புத்தி இவங்களுக்கு முதல்ல இருந்தா உண்டு, எத்தனையோ வருடங்களாக உண்டு. ஏன்னா இவனுக்கு மேலே ஒருத்தன் இருக்கக்கூடாது, இருந்தால் அவனை அசிங்கப்படுத்திடுவாங்க, இல்லைன்னா அவனை சுருக்கிடுவாங்க. அவன் ஜாதி அவன் பின்புலம் எதுவும் தெரியக்கூடாது. கீவேஜா கீவாஜா வா ஊசி ஈவேரா சுருக்கிடுவாங்க, ஏன்னா பேர் தெரிஞ்சிடக்கூடாது. இப்படி ஒரு அரசியல் நடத்தக்கூடிய ஒரு திமுக, இதுகிட்ட நீங்க என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க? விஜயை கேவலப்படுத்த தான் செய்வாங்க. vijay கிட்ட எதுவும் மாற்றம் வந்துடக்கூடாதுன்னு நான் சொல்றேன். டிட்டோ அப்படியே அண்ணாதுரை ஐயாவையும் கருணாநிதி ஐயாவையும் ஸ்டாலின் ஐயாவையும் நீங்க காப்பி அடிச்சா தான் நல்லது. இல்லைன்னா ஒரு 10 ஓட்டு சிதறி போயிடும். தீபாவளிக்கு வாழ்த்து சொல்லக்கூடாது, இதுக்கு சொல்லணும், ஓணத்துக்கு சொல்லணும், அவன் செத்தா போய் பூ போடணும். இங்க ஒண்ணு நடந்ததுன்னா அதை பத்தி வாயை திறக்கக்கூடாது. annamalai வந்து சவுக்கில் அடிச்சுக்கிட்டு பெருசா பண்ணிட்டாரா, உடனே நீ கபால்னு ஆளுநரை போய் பார்த்துடணும். அவன் போய் 4 வீட்டுக்கு பணம் கொடுத்து சேத்துல இறங்கி இப்படி வேஷ்டி தூக்கிட்டு நடந்துட்டானா உடனே நீ வந்து பேண்ட்டை போட்டு அதை நடக்கணும். இல்லை குறைஞ்சபட்சம் அவங்கள ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்து அவங்களுக்கு ஒரு 2000 ரூபாய் கொடுக்கணும். அந்த ஃப்ளைட்டில் கூப்பிட்டு வந்த காசையாவது அவங்க கையில் சேர்த்து கொடுத்துருந்தீங்கன்னா நல்லா. ஸோ திமுக என்ன செய்யுதோ அதை அப்படியே செய்ய வேண்டும் vijay. அதில் எந்த மாற்று கருத்தும் எனக்கு இல்லை.
இல்ல, ஆளுநரை சந்திச்சது வந்துட்டு டெல்லி பாஜக சொல்லி தான் சந்திச்சார் அப்படின்னு சொல்லி வன்னியரசு ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தார், பார்க்க முடிஞ்சது சார்.
பாருங்க, என்ன வேணாலும் நீங்கள் சொல்லலாம், எந்த எப்படி வேணாலும் கதை விடலாம்.
ம்.
ஜோசியக்காரனை திட்டுவீங்க, ஆனால் நீங்கள்லாம் ஜோசியம் சொல்லிட்டு இருப்பீங்க. பார்த்தீங்களா, ஏதாவது சாட்சி இருக்கா, ஏதாவது கேட்க முடியுமா? ஆளுநர் சொல்லித்தான் பார்த்தார். குறைஞ்சபட்சம் ஆளுநர் ஃபோன் நம்பர் என்னன்னு அவர் கேளுங்க. ராஜ்பவன் ஃபோன் நம்பர் சொல்லுங்க வன்னியரசு அப்படின்னு கேட்டிங்கன்னா தெரிஞ்சிடும். ஏங்க அவங்க BSNL பேசுனாங்களா இல்லை மொபைலில் பேசுனீங்களான்னு கேளுங்க, அதுக்கும் பதில். எத்தையோ அடிச்சு விடுறது தானே, எத்தையோ அடிச்சு எப்படியும் விசிகால இருக்கக்கூடிய ஒரு திமுக காரர் தான் நம்ம வன்னியரசு ஐயா. அப்பப்போ சொன்னார்னா கொஞ்சம் எதிர்ப்பு கருத்து விடுவார், 25 சீட்டு அப்படிலாம் ஏதோ ஒன்று சொல்லுவார், திருப்பி பழையபடி போயிடுவார். என்ன இந்த மாதிரி கருத்துக்கெல்லாம் ஏன் நீங்கள் மதிப்பு கொடுக்குறீங்கன்னு எனக்கு தெரியல. கேட்டுக்கோங்க, பெரியவங்க அவங்களாம் அரசியலில் இருக்கிறவங்க, களத்தில் இருக்கிறவங்க, அவங்க சொன்னால் கேட்டுக்கோங்க. பட் ரொம்ப யோசிக்காதீங்க, குழம்பிடும்.